முழுசாக போடாமல் அது பச்சை அப்படியே சேர்த்து அரைச்சிடணும்.
ஆ.
வதக்கிக்கிறோமா? இது பாருங்க கிடக்கும் இந்த பூவெல்லாம்.
பொங்கல்.
சுட சுட சோறு இருக்க தேவையில்லை, அப்படியே கடை சாப்பிட்டு.
பேபி மேரோ. மா,
என்னடா
என்ன இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து தக்காளி சூப்பு வைக்க போகிறேன்.
ஆ ஆ ஆ என்னோட கேரட் பீட்ரூட் ஜூஸு.
இந்தா உனக்கு ஜூஸ் ஒன்று அடித்தேன், அதை முன்னாடி குடிச்சுக்கோ. ஆமாம், அதை அப்படியே அப்புறம் மறந்துடுவேன்.
ம் சரிம்மா, thank you thank.
அதனால் இப்போ வந்து தக்காளி சூப்பு எண்ணெய் கத்திரிக்காய்.
ஆ அது என்ன தக்காளி சூப்பு?
தக்காளி சூப்புன்னா கறி குழம்பு மாதிரி இருக்கும், அது ரசம் இல்லாமல் அது சூப்புங்கிறது.
ஆ அப் ஓகே.
ஆமாம், அதை நம்ம குடிச்சிக்குவோம்.
நம்ம ஃபேவரேட்டு, நம்ம குடும்பத்தோட ஃபேவரேட்டு.
ஆமாம் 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 ஆமாம்
வெஜ்ஜிலே ஒரு சூப்பரான டிஷ்ஷுனா.
ஆமாம். அது என் பேத்திக்கு சூப்பராக சாப்பிடுவாள் பெரிய பொண்ணு.
ஆ ஆ இது பேர் வந்து பே பேபி மேரோமா இங்கிலீஷில், தமிழில் எனக்கு தெரில.
இது என்ன ஆனால் இது நான் ஆ ஆனால் இது நல்லா இருக்குது. அப்புறம் வந்து இந்த கொஞ்சம் பரங்கிக்காய் இருக்குது, இதை சேர்த்து பொரியல் பண்ணிவிடுவோம்னு.
ஆ ஓகே. இப்போ சின்ன வெங்காயம்லாம் எதுக்கு?
அதுதான் எங்கள் அம்மா சூப்புக்கு முழுசாக போடாமல் இப்படி நீட்டி நீட்டாக அரிஞ்சு போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
சூப்புக்கு. ஆ ஆ சரி.
அதை அரிஞ்சு போட்டுருவோம். நேற்று வச்ச மீன் குழம்பு வேறு இருக்குது,
ஆமாம்,
அது என் சின்ன பேத்திக்கு பிடிக்கும் ரொம்ப.
தண்ணியில் போட்டுக்கோங்கம்மா கத்திரிக்காய் எப்போவுமே.
தண்ணியில் போடவா?
காயெல்லாம் அரிஞ்சிட்டிங்களா? பேபி மேரோவும் சேர்த்து போட்டு செய்ய போகிறீங்க.
அரிஞ்சிட்டேன் அரிஞ்சிட்டேன். பரங்கிக்காவும். ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒன்று ஒரு ஒன்றா தானே தெரியுது.
ஆ நல்லாயிருக்கும்.
அதனால் வந்து இது மஞ்சள், அது பச்சை, அதனால் போட்டுக்குவோம், மிக்ஸ் பண்ணி போட்டுக்குவோம்.
ம் மிக்ஸ் பண்ணி. ஓகே. அந்த வாழைப்பூ எதுக்காக வெயிட் பண்ணுது?
இது வாழைப்பூ வந்து சூப்பு வைக்க போகிறேன் மகேந்திரனுக்கு.
ஓகே ஓகே. வாழைக்காவும் சூ வாழைப்பூவும் சூப்.
வாழைப்பூ சூப்பு.
ம் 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 இப்போ என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க?
இது வந்து கொத்தமல்லி கீரை இதெல்லாம் வச்சுருக்கேன் சூப்புக்காக தான். இதை வச்சுருக்க பாரு. இது ஜீரகம், மிளகு, கொஞ்சோண்டு ஜீர இது மல்லி இதில் போட்டு அரைக்க போகிறேன்.
ஆ மல்லி, இது எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூனா?
ஆமாம், இதில் போட்டு சேர்த்து அரைச்சிடுவோம்.
ஆ இப்போ என்னத்தில் போட்டு அரைக்க போகிறீங்க? ஆ ஓகே.
வதக்கும் போது சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி சூப்புக்கு எத்தனை தக்காளி எடுத்திருக்கீங்க அது சொல்லுங்கள்.
மூணு தக்காளி எடுத்து வெந்நீரில் போட்டு வச்சுட்டேன்.
ஆ ஆ
மூணு தக்காளி எல்லாம் இந்த வரும் பெரும் தக்காளி, மூணு தக்காளி இந்த இருக்கா, மூணு தக்காளி இதை போட்டு கரைக்கணும்ல, அழுத்தமாக இருக்குங்கிறதுனால ஆவி கட்டி வச்சுருக்கேன்.
ம் ம் ஆ தக்காளி போட்டு ஒரு ஆவி கட்டி வச்சுருக்கீங்க.
சுடு தண்ணியில் கூட போட்டு வச்சுக்கலாம்.
ஆ மேஷ். ஓகே.
இதை வந்து இதை என்ன செய்யணும்னா இப்போ போட்டு கரைச்சி வச்சுக்கணும்.
பெரிய தக்காளி மூணு தக்காளி. ம் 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 ம்
தக்காளியில் உப்பு போட்டுக்கிறேன். இந்த கழனி தண்ணியை ஊற்றிக்கிறேன். அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிக்கிறோமா.
தண்ணி ம்
அதோட இந்த கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு நல்லா கரைக்கிறோம்.
ஓகே
மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம்.
ஓகே.
தேவைக்கேற்ற மஞ்சத்தூள்.
சாதமும் வேவுது.
சாதம் வேவுது.
ம்
ஏன் சாதத்தை முன்னாடி வச்சோன்னா எனக்கு கழனி தண்ணி தேவைப்படுது, அதனால் முன்னாடி வச்சுட்டேன்.
ஆ, அதனால் க ஓகே.
அதனால் இதை நல்லா இந்த பாரு, இதை போட்டு சுடு தண்ணியில் போட்டோன்னா இப்படி கரைக்க முடியும்.
ம். அழுத்தமாக இருக்கிற தக்காளிக்கு, ரொம்ப கனிஞ்ச தக்காளி தேவையில்ல.
ஆமாம், தேவையில்ல.
ம்
இப்போ எல்லாம் தான் பழமாக தெரியுது, ஆனால் கரைக்க முடியல.
ம் ம்
வதக்கி வைக்கிறதோட கரைச்சி வைக்கிறது நல்லாயிருக்கும்.
ம்
மீன் குழம்புலேருந்து எல்லாத்தையும் எல்லாமே
எல்லாமே. ஆமாம் ஆமாம். கூட்டி முன்னெல்லாம் குழம்பு கூட்டி வச்சுருவாங்க.
கூட்டி, ஆமாம், கூட்டி வச்சுட்டு
ம்
எல்லாத்தையும் அப்படியே வதக்கி விட்டு வெங்காயம் வெங்காயத்தெல்லாம் தக்கா தக்காளியெல்லாம் போட்டு வதக்க மாட்டாங்க.
ம் ம்
வெங்காயம் வெந்தயம் எது எது போடணுமோ அதை போட்டு அதை குடிச்சிக்க. நீ கரைச்சாச்சா?
ம்.
இது அப்படியே இருக்கட்டும். இஞ்சி பூண்டு இந்த ஒரு ஆறு பல் பெரிய பல்லை பெரிய பூண்டு நான் அரைச்சி சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன்.
எவ்வளோம்மா இஞ்சி பூண்டு அளவு மூணு தக்காளிக்கு? ம் ம் சரி, ஓகே.
ஒரு துண்டு இஞ்சி.
அதோடய இதையும் போட்டுக்கலாம்.
ஆமாம், இதை இதை
மிள மல்லி ஒரு ஸ்பூனு, மிளகு ஜீரகம்.
ஆமாம் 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 ஸ்பெஷலு.
மல்லி மிளகு ஜீரகம். மல்லி தான் இதில் ஸ்பெஷலா? ம்.
இதெல்லாம் அதுக்கு முன்னே அம்மியில் வச்சு எல்லாத்தையும் அரைப்பாங்க. இப்போ மிக்சி வந்ததுக்கு பிற்பாடு எனக்கே மிக்சி இல்லைன்னா வேலை இல்லைங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து சாதம் கொதிக்குதா? இது வந்து நேற்று வச்ச மீன் குழம்பு. நேற்று வச்ச மீன் குழம்பு சின்ன பயலுக்கு பிடிக்கும்.
சின்ன பயலுக்கு ஆகிடும்.
குழம்பு சூடு பண்ணி வச்சாச்சு.
ம். இதை எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கோ.
ஆ, அந்த பக்கம் வச்சு.
சீரக சம்பா சாதம் தான்.
ஆமாம், ஜீரக சம்பா தான்.
சூப்புக்கு நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆ, பிரியாணி சாப்பிட்டது மாதிரி இருக்கும். தக்காளி சூப்பை தாளிச்சுக்கிறோம்.
ஓகே.
நல்லா நல்லா மணமாக இருக்கும். இப்போ இது பட்டை கிராம்பு எல்லாம் ஏலக்காய் எல்லாம் வச்சு வெங்காயத்தை தள்ளியாக்க உப்பு அதில் போட்டுட்டோம், அதில் தேவையில்லை.
ஏலக்காய். ம். இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் மல்லி.
மல்லி எல்லாத்தையும் போட்டுக்கிறோமா?
ம் ம்.
ம் ம்
ஆஹா, சூப்பராக இருக்குங்க அந்த சூப்பு. Nonveg சாப்பிட்றவங்க ஏதாவது விரதம் வெஜ்ஜுன்னா இந்த சூப்பு வச்சுக்கோங்க.
ஆமாம், அம்மா எங்களுக்கு ரசம் பிடிக்காது நந்தினி, அதனால் அம்மா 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 என்ன செய்வாங்கன்னா இந்த மாதிரி சூப்பு வச்சு கொடுத்துருவாங்க.
ஆ புடி. ஆ, ஆத்தா செய்கிறது சூப்பர். புடி சோறு கூட இறங்கும்.
ஆ ஆமாம்,
ம்
நல்லா இருக்கும். எங்கள் சின்ன மாமி என்ன தெரியுமா செய்வாங்க, ரசம் வைக்கும்போது அம்மியை கழுவிட்டு தான் ரசம் வைக்கணுமாங்க.
ம் ம் ம்.
அப்போ தான் அது ருசியாக இருக்கும்.
அதாவது சாந்த அரைச்ச க இதை வந்து அம்மியை கழுவி அதை வழித்து எடுத்துக்கணும். அந்த கல்லோட ருசி.
வலிச்சு எடுத்துக்கணும் ருசி.
ம்
அம்மியை கழுவுன தண்ணி கொண்டு அம்மியை கழு அப்படிம்பாங்க.
ம் ம்.
சரிதா? அவ்வளோதான். எப்படி இருக்குது கலரு?
சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான்,
அரிசி களைஞ்ச தண்ணியெல்லாம் வச்சுக்கோங்க. இந்த மாரி சூப்பு வைக்கும் போது யூஸ் ஆகும்.
செம்மையாக இருக்கும். அரிசி கலர் தானே எல்லா குழம்புமே வைக்கலாம் நந்தினி.
ம் ம்.
இந்த இதை கொஞ்சம் ஊற்றிக்கிறோம், போதும். வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இன்னும் வேண்டாம், பூவை கொடு சமத்து. இந்த பாருங்க, என் பேத்தி பூ பறிச்சுட்டு வந்திருக்கா பாருங்க. இந்த பூவெல்லாம் எங்கே இருக்கும் தெரியுமா? நம்ம ஊரில் வாய்க்காலில் கிடக்கும் இந்த பூவெல்லாம்.
ஆமாம், உங்கள் ட்ரெ உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது.
ஆமாம், மேய்ச்சா இருக்குது.
நம்ம நம்
எப்போ போனாலும் என் தங்கம் அந்த பறிச்சுட்டு வந்துடும்.
ம்
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதை கொண்டு போய் சாமி வீட்டில் வச்சுட்டு வரேன்.
ம் ம்
வடியில் கொட்டுறேன். ஈஸ்வரா.
ரெடி எப்படி வச்சுக்க? தக்காளி சூப்பு கொதிக்குது.
ம் ஆமாம், இப்போ வந்து எண்ணெயில் போட போகிறேன்.
இது வந்து கத்திரிக்காய் வதக்க போகிறீங்களா? ம் ஆ
இறக்குறேன். சூடு வரல, தண்ணியில் போட்டதுனால கருக்கல இல்லை.
சூடு வரல. ம் இப்போ இந்த பேன் எதுக்குமா?
அது வந்து இந்த காய் செய்ய.
ம் பொரியல், பேபி மேரோ.
அது என்ன காய்? பேபி மேரோ.
ம் பேபி மேரோ பொரியல். போதும் போதும்.
போதும்.
கொதிச்சுட்டே இருக்கலாமா ரசம் இன்னும்?
வேறு இன்னும் சத்தா கொதிக்கட்டும்.
ம்
குடிச்சு பார்த்துட்டு இன்னும் ஊற்றிக்க வேண்டியதுதான்.
ம்
கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம்,
இருக்கு.
அதை போட்டுக்கிறோம். அப்புறம் வந்து அது
பேபி மேரோவும் பம்கினும், எல்லோ பம்கின். அம்மா இதை மூடிங்க.
ம் அதான் இருக்குது தரேன். இந்த உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
அதாவது ஆஃப் பண்ணிடுறேன்.
ரசம் ஆஃப் பண்ணி, சரி சூப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
சூப்பு ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ஊற்றி சாப்பிட வேண்டியதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
ஓகே.
செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்
சூப்புக்கு பெருங்காயத்தூள்லாம் தேவையில்லை, போதுமா?
ம் ம் போதும்.
ரசத்தை அப்படி போட்டுக்கிறோம்.
ம்
நான் பரங்கிக்காய் சமைக்கும் போது என்ன தெரியுமா செய்வேன்?
ம்
கொஞ்சம் தண்ணியை வச்சுருவேன்.
ம்
அப்படியே அது கொத கொதன்னு போயிடும்.
ஆமாம்
அப்புறம் நீ வந்ததுக்கு ஒரு படம் தண்ணியே வைக்கக்கூடாது மானியா.
ஆமாம், அம்மா அப்படி தான் செய்வாங்க.
அப்புறமா ஆ பார்த்துக்க, எல்லாம் நம்ம அம்மாவோட கைவண்ணம் தான் இல்லை.
தண்ணி போடவே மாட்டாங்க. மண் சட்டியில், அதுவும் பொங்கலுக்கு தான். ம் ம்
அவங்க அம்மா அம்மா அவங்க அவங்க அம்மா
ஆமாம், அவங்க ஒரு அம்மாக்கிட்டேருந்து தானே கற்றுக்குறோம்.
கற்றுக்குறோம்.
அம்மாட்டேருந்து கற்றுக்குறோம். அப்புறம் கல்யாணம் ஆகி வந்து மாமியார் வீட்டில் கற்றுக்குறோம்.
மஞ்சத்தூள் போடவா?
ம் ம் அதனால தான் பெண்களுக்கு வந்து நாலா பக்கமும் எல்லாம் தெரியும்.
அப்புறம்
கொஞ்சமாக போதும்.
அப்படி அப்படின்ட்டு நான்லாம் எங்கள் அம்மா மீனெல்லாம் கழுவும் போது போய் உக்காந்துருவேன் பார்க்கறதுக்கு.
ம் எண்ணெய் கத்திரிக்காய் எண்ணெயில் குளிக்குது.
குளிக்க குளிக்கிட்டு குளிக்கிட்டாங்க. அதுக்கு தான் எண்ணெய் கத்திரிக்காய்னு பேர்.
ம் வச்சிருந்து சாப்பிட்லாம்.
ஆமாம், சூடு பண்ணாமல் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். நான் இப்போ என்ன செய்கிறோம், இந்த உரல் உலக்கையும் எடுத்துகிட்டு வரோம்.
ம்
பாரு, அப்படியே ஒன்று ஒன்றா தட்டி அப்படி வச்சோன்னா இந்த மீன் வறுக்கெல்லாம் பூண்டெல்லாம் தட்டி போடுவில்ல, நான்லாம் பூண்டு போட மாட்டேண்ணே.
ஆமாம். ம். வெங்காயம் தக்காளி நீங்கள் சோம்பு.
வெங்காயம் தக்காளி எல்லாத்துக்குமே, நீ இறாலுக்கு எல்லாத்துக்குமே
ம். மீன் இறாலு எல்லாத்துக்கும் பூண்டு உண்டு.
மீன் அனைத்துக்கும் உண்டு. ஆனால் சமையலில் எவ்வளவு கலை இருக்குல்ல, ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் ஒன்று ஒன்று இருக்குது.
ஆமாம். போட்டாச்சு. வெந்துருச்சு கத்திரிக்காய். பெப்பர் மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் வந்து ஒன்லி பெப்பர் மட்டும் போடுறோம், இது கிடையாது.
ஆமாம்,
இது பேர் என்ன?
மிளகாத்தூள் கிடையாது.
மிளகாத்தூள் கிடையாது, பெப்பர் கத்திரிக்காய் தான்.
ஆமாம், பெப்பர் ஒரு ஸ்பூன் போடவா?
சோம்பு தூள் ஒன்று போடலாம்.
போதும்ல? மூணு ஸ்பூனு போடுறேன்.
ம்.
இது வந்து கோவக்காய் வறுத்த மாதிரி நல்லாயிருக்கும்.
ஆமாம். பெப்பர் எண்ணெய் கத்திரிக்காய் பார்த்து.
ஆஹா, இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் பிடிக்காது. இந்த கத்திரிக்காவுக்கும் இந்த கத்திரிக்காவை அது சாப்பிடும்போது சளி இருக்காதுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
சில பேருக்கு வந்து இந்த மேலே அரிக்கிறது கொள்றது இருந்தால் கத்திரிக்காய் சாப்பிட சாப்பிடக்கூடாது.
கத்திரிக்காய் சாப்பிட வேண்டாம்.
நம்ம சாப்பிட்டோமே ஊரில் கத்திரிக்காய், ஆ கத்திரிக்காய் சாம்பார், கத்திரிக்காய் அது அதான்
ஆமாம். எவ்வளோ கத்திரிக்காய் காய்ச்சிச்சு நம்ம வீட்டில். பொரிச்ச குழம்பு.
வித விதமாக.
ஆமாம். புடலங்காய் அதேமாரி கத்திரிக்காய் நிறைய காய்ச்சிருச்சு.
ஆமாம், மூடவா நந்து?
ம், மூடலாம் வேணாம்.
ம், போடவா?
ம்.
போதுமா?
ம். எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி. எண்ணெய் கத்திரிக்காயில் எண்ணெய் இருக்க தான் செய்யும்.
ஸ்பூன் விட்டு.
ஸோ அதனால் பிரச்சனை இல்லை.
ஆமாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பரங்கிக்காய் பேபி மேரோ.
ம், பரங்கிக்காய் பேபி மேரும்.
மேரோ. ம் ம் ம்.
இந்தா இதில் வந்து அது மேலே தேங்காயை போட்டுக்கிறோம். இந்தா அப்படி போட்டு போகிற போகிற ஒன்று அப்படி போட்டு சுட சுட சோறு, தக்காளி சூப்பு அப்படியே பிசைஞ்சு ஒன்றுத்தையும் எடுக்க தேவையில்லை, அப்படியே எடுத்து அப்படியே பிசைஞ்சு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். என்ன கத்திரிக்காய் அது. இது வந்து பேபிக்கான பேபி மேரவா
பேபி மேரோ. பேபி மேரோ அது போதும்.
பரங்கிக்காய் பரங்கிக்காய்.
பரங்கிக்காய் போதுமா? ஃப்ரெண்ட்ஸ், அம்மா செஞ்ச சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அதாவது தக்காளி சூப்பு மணக்க மணக்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ் இது. அதாவது nonveg இல்லாத டயத்தில் இந்த சூப்பை வச்சு அம்மா கரெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எதுவுமே சாப்பிடவே நாட்டம் இல்லாமல் இருக்கிறவங்கள கூட சூப் வந்து இழுத்துரும். இந்த சூப்புக்கு நம்ம என்னென்ன சைட் டிஷ் செய்யலாம்னா, இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சோம்ல, அது போல் எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம். வாழைக்காய் வந்து ஸ்பைஸியாக செய்யலாம், நல்லா மொறு மொறுன்னு. வாழைக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து சூப்பராக போகும் இந்த சூப்போட. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், இந்த இந்த சூப் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ வந்து வழக்கம் போல் சுட சுட உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், செம வாசனையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எண்ணெய் கத்திரிக்காயும் எடுத்துப்போம். சுட சுட இருக்குது, அதையும் வச்சு அது மேலே சாதத்தை வச்சு இப்படி இப்படி உருட்டி விட்டு நாங்கள் வந்து சாதம் வடிச்சிருக்கிறது சீரக சம்பா தான்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெலாம் சூப்பராக போகும். நாங்கள் மோஸ்ட்டாக வந்து இந்த வெள்ளை ரைஸு குறைச்சதுனால என்னைக்காவது ஒரு நாள் இந்த சீரக சம்பா ரைஸ் எடுத்துக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆஹா, சூப்பராக இருக்குது. இன்னொரு பாருங்க, எண்ணெய் கத்திரிக்காய் பெப்பர் மட்டும்தான் அமோகமாக இருக்குது.
ஆமாம். ம்.
பாருங்க, பேபி மேரோ அண்டு பம்கின்.
ம். அப்படி இருக்கு.
சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கா?
ம்
ம். எல்லாரும் வந்து மிளகாத்தூள் போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம்.
செம்ம சுண்டல் மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ம் சூப்பர்மா, thank you so மச்மா.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதை பற்றி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.
கிளிக் பண்ணுங்கள். பாய் பாய்.
அம்மா பாய் சொல்லுங்கள்.
எங்கள் சேனலுக்கு எல்லாரும் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். ம்.